பட்டாசுகள் வெடித்தும் மக்கள் ஓங்கார சத்தமிட்டும் வனத்துறை வாகன சைரன் ஒலித்தும் ஊருக்குள் நுழையும் காட்டு யானைகளை மக்கள் விரட்டுவது வழக்கம். இந்த செயல்கள் அத்தனையையும் ஒரே ஒரு ஒலிபெருக்கி மற்றும் தானியங்கி கேமரா மூலம் செயல்படுத்தி காட்டு மிருகங்களை விரட்டியடிக்கின்றனர் வனத்துறையினர். இது தற்போது காட்டுப்பகுதியோரம் வசிக்கும் மக்களிடம் பேசுபொருளாக மாறிவிட்டிருக்கிறது. இந்த தானியங்கி கேமரா ஒலிபெருக்கி எப்படி செயல்படுகிறது, மக்கள் எப்படியெல்லாம் பேசிக்கொள்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள சம்பந்தப்பட்ட கிராமத்திற்கே சென்றோம். கோவை மாவட்டம் காரமடை வெள்ளியங்காடு கிராமத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கண்டியூர் மலை கிராமம். இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவு இருளர்பதி என்ற ஆதிவாசி குடியிருப்பு. இங்கே 50-60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் பட்டா நிலங்களில் விவசாயமும் செய்து வருகின்றனர் விவசாயிகள். இதை ஒட்டியுள்ள மலைப்பகுதியிலிருந்து கீழிறங்கும் காட்டு யானைகள் இரவு நேரங்களில் மக்களை தூங்க விடுவதில்லை, தவிர விவசாய பயிர்களையும் சேதப்படுத்துகின்றன. எனவே இந்த பகுதியில் ஒரு தோட்டத்து சாலையிலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் ஒரு ஒலிபெருக்கியை கட்டியுள்ளது வனத்துறை. கூடவே ஒரு தானியங்கி கேமராவும் உள்ளது. இதற்கான மின் இணைப்பு தோட்டத்து வீட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒலிபெருக்கி தானியங்கி கேமரா உள்ள இடத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் யானைகள் தென்பட்டால் உடனே அது கேமராவில் பதிவாக அது படம் பிடித்து விடுகிறது. கூடவே ஏற்கனவே ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒளிப்பதிவு மைக் செட்டில் அலற ஆரம்பித்து விடுகிறது. பட்டாசு வெடிக்கும் சத்தம், கூடவே மக்கள் ஓங்காரமிட்டு யானைகளை விரட்டும் கூக்குரல்கள், சைரன் ஒலி, இது எல்லாம் கலந்து கட்டி புறப்படுகிறது. நிஜமாகவே மக்கள் விரட்டுவதாக, வெடி வெடிப்பதாக கருதி காட்டு யானைகள் திரும்ப மலைக்காட்டுக்குள்ளேயே ஓடிவிடுகின்றன. ஏஐ தொழில்நுட்பம் மூலம், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டிருக்கும் இந்த கருவியை உள்ளூர் ஊராட்சி நிர்வாகமும் வனத்துறையும் இணைந்து பரீட்சார்த்த முறையாக இங்கே வைத்துள்ளது.
மைக் செட்டே தான்.
இந்த ஒலிபெருக்கி தானியங்கி கேமராவில் யானைகள் பதிவான தகவல் உடனடியாக பக்கத்தில் உள்ள வனத்துறையினர் அலுவலகத்திற்கும் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கும் சென்று எட்டிவிடுகிறது.
எப்படி வர்றாரு பாரு.
அதை வைத்து அவர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். தவிர ஒலிபெருக்கி ஓசை இரவு நேரத்தில் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒலிப்பதால் யானை இருப்பது கருதி மக்கள் பாதுகாப்பாக வீட்டிற்குள்ளேயே இருந்து கொள்கின்றனர். இது பற்றி இப்பகுதி மக்களிடம் பேசினோம்.
எடுத்துட்டு வந்துடுறேன். யானை ரெகுலராக தினந்தோறும் வருமா எப்படி?
தினந்தோறும் ஏதோ வந்து மாதத்துக்கு ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி வரும்.
2 தாட்டி வந்துடும்.
நமக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே தொந்தரவு பண்ணாது.
வந்து வீட்டுக்குள்ளக்கெல்லாம் தொந்தரவு விட்டா? அப்புறம்
இன்னித்த நாள் வரைக்கும் எங்கள் ஊர் அளவுக்கு தொந்தரவு இல்லை.
சரி.
ஃபாரஸ்ட்டுக்காரரு வந்து பார்த்துட்டு சரி அங்கே எங்கள் ஊருக்குள்ளே வைக்கணும்னு சொன்னேன். வேண்டாப்பா, உங்களுக்கு தொந்தரவு எதுவுமே இல்லைல்ல, அந்த கரண்ட்டு இருக்கிற இடத்துல தான் கொண்டு போய் வைக்கணுன்ட்டு அது டீசரம்மா தோட்டத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ஓஹோ, அந்த இதைய மைக்கு அது எத்தனை நாளாக வச்சுருக்காங்க?
ஆமாம், மைக்கு அதுவும் கூட இப்போ 6 மாதத்துக்கு மேலே இருக்குங்க.
6 மாதம் ஆச்சா? அது என்ன யானை வந்தால் சவுண்டு போடுதா?
ஆமாம் இருக்குது. ஆனை வந்தால் சவுண்டு போடுவோம்.
ஓஹோ, கரெக்டாக.
சவுண்டு போட்டால் இந்த தடத்தில் இப்படி பவுண்ட்ரியோட ஃபாரஸ்ட்டு எல்லா கப்பும் இந்த பவுண்ட்ரியில் அந்த ஏரியிலே வந்துடும்.
ம். ஓஹோ
வந்து இதில் வந்து திரும்பி இதில் பூந்துக்குது.
ஓஹோ, அந்த சவுண்டு கேட்டு ஃபாரஸ்ட்காரங்க வந்துடுறாங்க.
ஆ வருவாங்க.
ஓஹோ, இது தானாகவே சவுண்டு போடுதா மைக்கு?
ஆ மைக்கு தானாகவே சவுண்டு போடுது.
ஓஹோ, இது வந்து டெய்லி இப்போ சவுண்டு போடுதா?
ஆமாங்க.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா சவுண்டு போடுது?
இப்போ டெய்லி போட்டுகிட்டே இருந்தது.
ம்.
இப்போ சவுண்டை காணும்.
யானை இல்லை.
யானை காணும்.
ஓஹோ, இருந்தால் சவுண்டு போடும். ஆனால் ஓடுதா யானை?
இருந்தால் வந்தால்
ஓடுதுங்களா?
யானை சவுண்டு போட்டால் 2 நாளைக்கு சவுண்டு அதே மாதிரி அனித்தனியமாக போட்டுட்டே இருக்குது. அதான் ஆணை கட்டுறது பழகிக்கு.
கண்டுக்கு பழகிக்கு.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வரும். சவுண்டு போட்டு இருக்கிறது இருக்க வேண்டியதான் ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்குப்பா.
இது வந்து ஒரு மிஷின்னு பழகிக்கிறது.
ஆமாம், இப்போதைக்கு ஓடும்.
இப்போதைக்கு ஓடுது. ஓ,
அப்போ ஆனால் அதுதான் சவுண்டு போடுறது தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
சரி சரி.
பத்திரமாங்க சார்.
இந்த ஏரியா பேர் என்னங்க?
இந்த ஏரியா பேர் கண்டியூர் இருளர்பதி.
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 எத்தனை காலமாக இங்கே
வசிச்சுட்டு வர்றீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊரில் இந்த இடத்துக்கு வந்து 22 வருஷம் ஆகுதுங்க.
ஆ. இப்போ அடிக்கடி இங்கே யானைங்க வர்றது உண்டுங்களா?
அடிக்கடி வருங்க.
ஓஹோ.
மழை பெஞ்சா வருங்க, மழை இல்லாமல் போனால் ஏதோ ஒரு டைமில் வருங்க, வந்து சுற்றிட்டு போகுங்க.
ஆ. ஓஹோ. வந்து சுற்றிட்டு போக ஒருத்தருக்கு தொந்தரவெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை.
ஒருத்தருக்கு தொந்தரவு இல்லைங்க. தொந்தரவாக கொடுக்குறக்கு எதுவும் வெள்ளாமை பக்கத்தில் ஒன்றும் இல்லைங்க.
சரி.
ஏதோ ஒரு பாதையில் வந்தாக்கா நாய் ஒழிக்கி, நாய் ஒழிச்சத்தான் வேறு பக்கத்தில் ஆனை வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ. சரி. ஓ, அப்போ வெளியே வர மாட்டேங்குது.
வெளி வந்தால் தாங்க, வெளி வராமல் இருந்தால் வீட்டுக்குள்ளேயும் வரும்.
ஆ. ஓ, அப்படியா?
வெளியே வந்து துரத்தணுங்க நாங்கள். ஆமாங்க.
ஓ,
வீட்டுக்குள்ளே போய் பூந்துட்டாக்க இப்போ வெளியே ஆணை எப்படி சார் துரத்த முடியுங்க?
அதான் அதான் அதான். நாங்கெல்லாம் யானை வந்தால் வீட்டுக்குள்ளே பூந்துடுறோம்.
நாங்கள் அப்படியெல்லாம் போக மாட்டோம். டார்ச் எடுத்து திரும்பி வந்து துரத்துறதுக்கு தான் வருவோம், வீட்டுக்குள்ளே போக மாட்டோம்.
சரி சரி. ஓ, இப்போ இந்த
இந்த கேமரா போட்டனால அந்த பாதையில் எங்களுக்கு இப்போ சௌகரியமாக போச்சு.
ஓஹோ.
ஆனை வந்தாக்கா ஆம்பளை இதை எங்கள் ஆளுக்கு சத்தம் போடுவாங்க, அப்போ ஆம்புலன்ஸ் வர்றாப்புல வந்துச்சுன்னா அந்த ஆனை பயந்து என்ன பண்ணால் திரும்பி காட்டுக்குள்ளேயே போயிடும், இந்த பக்கம் வராது.
ம் ம் ம். சரி. ம் ம் ம்.
அதை ஒன்று குறுக்காட்டி இருக்கோம். மற்ற பாதையிலெல்லாம் வந்தால் நாம் தான் துரத்த முடியுங்க.
ஓஹோ.
ஆமாங்க.
இப்போ இந்த கேமரா மாட்டி எத்தனை மாதம் ஆச்சுங்க?
ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
6 மாதம்
ஓ, டெய்லி சவுண்டு வருதா இல்லை ஏதாவது?
டெய்லி சவுண்டு வராங்க. ஆனை வந்தால் தான் வரும்.
சரி, அப்படி எத்தனை தடவை வந்திருக்குது யானை இப்போ?
அதை எத்தனைன்னு கணக்கு சொல்ல முடியாதுங்க.
ஆனால் சவுண்டு வரும்போது யானை வந்திருக்குது,
சவுண்டு வரும்போது ஆனைன்னு கண்டுக்குவோம்.
பார்த்துக்குவோம்.
கன்ஃபார்மாக வந்திருக்குது இல்லையா?
கன்ஃபார்மாக ஆனை தான்.
ஓஹோ.
ஆனை போக எந்த எதுக்கும் சத்தம் வராது.
ம்
இந்த பன்னி, இந்த காட்டெருமை, புள்ளிமானம்
புள்ளி மானு இதெல்லாம் வரும்.
ம் ம்.
இதுக்கெல்லாம் சத்தம் போடாது.
சரி.
ஆனைக்கு மட்டும்தான் சத்தம் போடும்.
ஓஹோ. இப்போ நேற்று நைட் எதுவும் சத்தமாச்சுங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, 2-3 நாளைக்கு முன்னாடி சத்தம் பேசுங்க.
சத்தம் போட்டுச்சு.
சத்தம் சாதாரண நாளெல்லாம் சத்தம் போடாது.
மற்றபடி சாதாரண நாளில் அது சத்தம்.
இன்றைக்கி பாருங்க, பொழுதானிக்கு இருக்க சத்தமே இருக்காது.
ஓஹோ. அது அந்த கொர கொர கொரன்னு சவுண்டு வருது.
அது மட்டும் வந்துட்டுருக்கு.
இந்த கரண்ட்டு கனெக்ஷன் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்களா?
இந்த மாதிரி இதில் இந்த ரூமில் தான் இருக்குங்க.
இங்கேருந்து இந்த ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க.
இந்த ரூமில் தான்
இப்போ நம்ம சவுண்டு வர வைக்கணும்னா சவுண்டு வர வைக்கலாமா?
கொஞ்சம் சவுண்டை வர வச்சுக்கலாம்.
வச்சிடலாம். நான் இப்போ சவுண்டை கம்மி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓஹோ. கம்மி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த
சத்தம் கேட்க முடியாது, நைட்டென்னு தூங்க முடியாதுங்க.
ஓஹோ
அதனால
அதனால் சவுண்டு கம்மி பண்ணிட்டோம்னா அங்கே ஆனை வந்தால் அங்கே சத்தம் போடும்.
அங்கே சத்தம் போட்டுக்குங்க.
ஓஹோ.
இங்கெல்லாம் சத்தம் வராதுங்க, அங்கே தான் சத்தம் போடும்.
இங்கே யாராவது யானை அடித்து தொந்தரவு காணது ஏதாவது உங்களுக்கு அனுபவம்?
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க.
சரி, இங்கே வந்து இதை வைக்கணும்னு ஏதாவது முதல்லயே ஐடியா பண்ணி உங்ககிட்டலாம் கேட்டாங்களா?
எங்கள் வீட்டெல்லாம் வந்து கேட்டாங்க, இடம் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க ஊருக்குள்ளேயெல்லாம்.
ம்.
அப்போ அங்கெல்லாம் கரண்ட்டு கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு.
சரிங்க.
அங்கெல்லாம் வாத்து போட்டு அப்போ வந்து இங்கே கேட்டாங்க.
ம்
நாங்கள் வந்து எங்கள் ஓனருக்கு கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டோம். அப்போ ஓனர்கிட்ட சொன்னோம், சரி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓஹோ. இந்த காட்டு, ஓ, அவங்க அனுமதி கொடுத்த பிறகு தான் வச்சிருக்கு.
கொடுத்து தான் இதை வச்சுருங்க.
இது வச்சு எத்தனை மாதம் ஆச்சுங்க?
இந்த 6 மாதம் இருக்குங்க.
6 மாதம்
6 மாதம்
ம்.
ஆயிடுச்சா? ஓ, 6 மாதத்துல அப்பப்போ சவுண்டு வருது.
ஆமாங்க. ஆனை வந்தால் தான் வர, அப்பப்போ சும்மா வராதுங்க.
சும்மா சத்தம் போட்டே தான் இருக்குது. கரு முருன்னு சத்தம் போட்டே தான் இருக்குது.
ஓஹோ.
அதனால நம்ம சத்தம் ஒன்று நைட்டு தூங்க முடியாது.
ஃபுல்லாக சவுண்டை விற்று விட்றோம். அப்போ வச்சாங்க, அதை கேட்டுக்கோ.
ம்.
சவுண்ட் வேணுமா?
சரி சரி. இப்போ இது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, நல்லா இருக்கு.
அந்த பாதையில் வந்து எங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க.
சரி சரி.
ஆமாங்க.
சரிங்க.
6 மாசத்துல ஒரு 10 தடவையாவது யானை வந்திருக்குமா?
ஆ வந்திருக்கு, அதுக்கு மேலே வந்திருக்குங்க, அதுக்கு மேலே வந்திருக்குங்க.
வந்திருக்கு. அந்த யானை வர சமயமெல்லாம் மாறாமல் ஒலிக்குது சவுண்டு.
ஆமாங்க.
என்னென்ன சவுண்டு இந்த ரெக்கார்டு அது வருது?
ரெக்கார்டில் வந்து நம்ம சத்தம் போடுறதுனுங்க, சரிங்களா?
ஆ ஒன்று.
அப்போ வந்து பட்டாசு போடுற மாதிரி, அது ஆம்புலன்ஸ் வர்ற மாதிரி சத்தம் வருங்க.
ஆ சரி சரி.
நம்ம பார்த்துக்குவோம். அந்த சத்தம் வந்துன்னா என்னையும் மிருகம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ. ஓஹோ, அந்த மாதிரி வரும்.
போய் போய் டார்ச் வீசி நான் போட்டு பார்ப்பேன் வெளியே போய். அப்போ அந்த மிருகம் இதில் வருங்க, வரும்.
சரி. ஓஹோ, பார்த்துருக்குறீங்க.
பார்த்துருக்குங்க. நானெல்லாம் இங்கே இந்த காட்டுக்குள்ளேயே துரத்திட்டே வந்திருக்குங்க.
அப்படியா?
நாயே துரத்திட்டு வந்திருக்குங்க.
உங்களைவா?
இல்லை, எங்களை நாய்க்கு, நம்ம நாய் இருக்குங்க, அந்த நாயை துரத்தி வந்து காலைல 7 மணிக்கு துரத்தி வந்து இங்கே கம்பிக்கிட்டமே வந்துருச்சுங்க.
நாயே துரத்திட்டு வந்து. சரி சரி சரி.
அப்போ நம்ம ஓடி போய் நம்ம இங்கே நின்று வீடியோ எடுத்தோம். இப்போ நாம் தான் இங்கே
நீங்கள் இதை ஆப்ரேட் பண்ணுறீங்க. இது என்ன 24 மணி நேரம் கரண்ட் இருக்கணுமா எப்படி?
20 மணி நேரம் கரண்ட் இருந்தால் ஓடிட்டே தான் இருக்குங்க.
ஓடிட்டே இருக்கு.
கரண்ட்டு ஆஃப் ஆச்சுன்னா ஓடாதுங்க.
உங்களுக்கு தொந்தரவா ஒன்றும் இல்லையா?
எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க.
இப்போ இது எல்லா இடத்துலையும் வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா?
நல்லா இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா எங்களுக்கும் நல்லா இருக்குது. எந்த மிருகம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓஹோ.
இது வச்சனால எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குதுங்க.
ஓ, இது எப்படி சவுண்டு அதிகம் பண்ணுறது கம்மி பண்ணுறது எல்லாம் நீங்களே பண்ணிக்குவீங்களா எப்படி?
அங்கே பட்டன் இருக்குங்க, பட்டன் இருக்குது.
ஓஹோ, பட்டன் இருக்குது. அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
யாருக்கு? ஃபாரஸ்ட்காரங்களே சொல்லி கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் இந்த மிஷின் மாட்டினவங்க
ஆ. ஓஹோ, மிஷின் மாட்டுறவங்களே வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ டெய்லி வந்து இது கரண்ட் தனியாக செலவாகும்ல,
ஆமாம், அந்த சார்ஜு இங்கே பஞ்சாயத்தில் கட்டிக்குவாங்க, பஞ்சாயத்தில் கட்டணும்.
கட்டிடுறாங்க. ஓஹோ, இப்போ நீங்கள் ஒத்துழைக்கிறதுனால இது பண்ண முடியுது இல்லையா?
ஆமாங்க, நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம இங்கே ஓனர் வச்சு அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து அந்த கரண்ட்டு பில்லு வந்தோன்னே நம்ம கட்டிக்கலான்னு பஞ்சாயத்தில் பேசியிருக்கேங்க.
ம் ம். சரி சரி.
அதனால் எந்த இது வந்தாலும் பஞ்சாயத்தில் கட்டிக்குவோம்.
இப்போ இது வைக்கிறதுக்கு முன்னாடி யானை வரும்போது சவுண்ட் விடுவீங்களா?
ஆமாம், இது இல்லாத டைமில் ஆனை வருங்க, இந்த காட்டுக்குள்ளேயே வருங்க நேராக.
சரி.
அப்போ இந்த லைனெல்லாம் இல்லைங்க, சுற்றி லைனெல்லாம் போடலைங்க.
ஆ ஆ. ம் ம் ம்.
காட்டுக்குள்ளே நேராக வருங்க.
சரி.
பார்த்தா நம்ம பார்த்து நம்ம சத்தம் போடுவோம், இல்லைன்னா பட்டாசு போடுவோம், துரத்துவோம்.
ஆ ஆ.
வெடிய வெடிய எங்களுக்கு தூக்கம் இருக்காதுங்க, தூங்க முடியாதுங்க.
ம் ம் ம். சரி.
உங்களை சோறு கூட வீசி போட்டு ஓடணும்.
ஓஹோ,
அந்த அளவுக்குலாம் இங்கே நான் கஷ்டப்பட்டிருக்கோங்க.
இருந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்போ இந்த 6 மாசமா அந்த தொல்லை இல்லை.
இந்த கேமரா மாட்டினாங்க, எனக்கு எந்த தொல்லை இல்லை.
ஓஹோ, அதே சவுண்டு போட்டுக்குது, அதே விரட்டிடுது.
விரட்டிடுறது நம்ம கண்ணில் பார்க்குறது ஒன்று தான் எங்களுக்கு.
ஓஹோ ஓஹோ. பட்டாசெல்லாம் இப்போ வச்சுக்கிறது இல்லையா?
பட்டாசு வச்சுக்க மாட்டேங்க.
சரி சரி.
இதுக்கு முன்னாடியெல்லாம் பட்டாசே போடுவோம்.
ம் ம்.
இந்த கேமரா மாட்டிச்சுங்க, அதில் நான் பட்டாசே போட மாட்டோம்.
ஓஹோ, இப்போ யானை அதிகமாக வர்றதும் இல்லை.
இல்லை வருதுங்க, வந்தாலும் இந்த சத்தம் போட்டோம்னா அது ஒரு பக்கம் போருங்க, வழங்கி போடுறதுங்க.
ம். ஓஹோ. ஆனால் இந்த சத்தம் ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் பழகிடுச்சுன்னா அப்புறம் இது இவ்வளோதான் இந்த மிஷின் தான் நினச்சி
ஆ தெரிஞ்சிருச்சுன்னா உள்ளே பூந்து வருங்க. ஒவ்வொரு நாளும் ஒத்த வந்ததுன்னா உள்ளே பூந்து இது இந்த காட்டுக்குள்ளே உள்ள நேரம் போங்க போங்க, பயப்படாதுங்க.
பூந்துருங்களா? ஆ. ஓஹோ. ஆ ஆ ஆ.
அப்போ நான் நாய் உனக்கு சத்தத்தை பார்த்தீங்க, நான் கிளாஸ் போட்டு பார்ப்பேன்.
ஆ ஆ.
பார்க்கும்போது க்ளீனாக தெரியுங்க.
சரி.
அது பார்த்து இங்கே ஒரு பக்கம் போகிறோங்க, போயிட்டு திரும்பி இதே தடத்தில் தான் வருங்க, வந்து உள்ளே போகுதுங்க.
ஓஹோ ஓ ஓ. இப்போ அங்கே போடுற சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குமா?
ஆமாங்க, பயங்கரமாக அங்கேயே ஊருக்கே கேட்குங்க, வெளியே போய் கேட்குங்க.
ஊருக்கு.
இந்த சவுண்டு அதிகமாக வருங்க.
சரி, இப்போ ஏன் பகலில் வச்சுருக்கீங்க? பகல்லையும் வரும்னு வச்சுருக்கிறீங்களா? எப்படி பகல் ஆஃப் பண்ண முடியாது.
ஆமாம், ஆஃப் பண்ண முடியாதுங்க. இங்கே வந்து மெயின் ஆஃப் பண்ணித்தான் சவுண்டு. இப்போ என்னன்னா கேமரா பிடிச்சிக்குங்க.
ஓஹோ.
நம்ம மெயின் ஆஃப் பண்ணுவோம், மெயின் ஆஃப் ஆகுங்க, கேமரா வந்து ஒர்க் பண்ணுங்க.
ஆ
அப்போ மெயின் போட்டு அந்த சத்தம் பிடிச்சிக்குதுங்க.
பிடிச்சிருக்கு.
அது போக எங்களுக்கு ஒரு இது நம்ம காமிக்கணும் சார். எங்கள் ஊருக்கு பஸ் இல்லை, இங்கே 3 கிலோமீட்டரு நம்ம நடந்து போகணும்.
ம் ஆ நடந்தான் போகணும். சரி.
ரொம்ப சிறுமையாக அந்த ஸ்கூல் பசங்க இங்கெல்லாம் மழை டைம்லெல்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குதுங்க.
ம் ம் ம்
எங்கள் ஊருக்கு ஒரு பஸ்ஸுக்கு எங்கள் ஏற்பாடு பண்ணி மந்திரிக்கிட்ட நம்ம பேசணுங்க.
ஏற்பாடு பண்ணணும்.
என்னுடைய பேர் மூர்த்தி, தமிழ்நாடு விவசாய சங்கம் கோவை மாவட்ட செயலாளர். இந்த பகுதியில் பெரும்பாலுமே காரமடை மேற்கு ஒன்றியத்தில் கெம்மாரம்பாளையம் கிராமம், தேக்கம்பட்டி, தோளாம்பாளையம், வெள்ளியங்காடு கிராமம் போன்ற கிராமங்களில் யானைகளால் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. அதனால் மக்களும் காட்டுக்கு போகக்கூடிய மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. விளைச்சல் நிலங்கள் ஆனை வாழை விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பயிர்களையெல்லாம் சேதப்படுத்துது. அதை விரட்டுவதற்காக ஒரு சில தொழில்நுட்பத்துடன் ஒரு நிறுவனம் ஒரு தனியார் தோட்டத்தில் யானையை விரட்டக்கூடிய ஒலிபெருக்கி மூலம் ஒரு தொழில்நுட்ப கருவியை பொருத்தியுள்ளது. யானை அந்த இடங்களில் வரும்போது செயற்கையாகவே ஒரு சப்தம் எழுப்புகிறது. அந்த சப்தத்தினால் யானை பயந்து அந்த பகுதியில் வராமல் வேறு பகுதிக்கு சென்று விடுகிறது. இந்த பகுதி மக்களுக்கு யானையினால் பெரும் தொல்லை ஏற்படுகிறது. அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இது போன்ற கருவிகளை விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா தோட்ட பகுதிகளிலும் இந்த கருவியை பொருத்த வேண்டும். மேலும் இந்த பகுதி மக்களுக்கு இந்த இருள பகுதியிலிருந்து, அதாவது கெம்மாரம்பாளையம் கிராமம் கண்டியூரை சேர்ந்த இருள பகுதியில் மாணவர்கள் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு காலை மாலை நேரங்களில் அரசு இவர்களுக்கு பஸ் போக்குவரத்து வசதி செய்து கொடுக்குமாறு எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தொழில்நுட்பம் வந்து கொஞ்ச நாள் பயன்படுத்திட்டு அப்புறம் தோட்டங்களுக்கு வைக்கலாமா, இல்லை இப்போவே வைக்கலாமா? எப்படி உங்களோட
இல்லை, இதனுடைய பலாபலன் அந்த பகுதியில் இருக்கிற மக்களை கேட்டபோது, அந்த தோட்டப்பகுதியில் இருக்கிற விவசாயிகளை கேட்டபோது, இதனால் யானை வரும்போது இந்த சப்தம் வருவதால் யானை அந்த பகுதியில் வராமல் இருக்குது. ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை அனைத்து பகுதி விவசாயிகளுக்கும் பயன்படுத்தலாம்
அப்படின்னு சரி, இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே யானை அடித்தது அந்த அனுபவம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது இருக்கா?
இருக்குங்க. அதாவது கூடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிவாசி தன்னுடைய காட்டில் மக்காச்சோளம் போட்டிருந்தார்.
ஆ சரி.
இரவு நேரங்களில் பன்றியினுடைய தொல்லை இருக்கும்.
ஆ சரி.
அந்த பன்றியை விரட்டுறதுக்காக அவர் அந்த தன்னுடைய தோட்டத்தில் போய் இருக்கும்போது எதேச்சையாக யானை அந்த மக்காச்சோள பயிரை மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ம் ம்
இவர் சப்தமிட்டு அந்த ஆணையை விரட்டுறாரு.
ம்
ஆனால் அவர் விரட்டக்கூடிய யானை போயிருச்சு. எதிரே வந்த ஒரு யானையிடம் அவர் அகப்பட்டு கொள்கிறார்.
சரி.
இவர் பயத்தினால தும்புச்சங்கையும் சேர்ந்து பிடிச்சிக்கிறார்.
தும்பிச்ச கை பிடிச்சிக்கிறார்
பிடிச்சிக்கிறாரு. யானை பயந்து போயிடுது. ஏதோ ஒரு மிருகம், ஒரு கொடிய மிருகம் தன்னை பிடிச்சிக்கிச்சுன்னு ஆணை நினச்சிட்டு ஆணை பிளிரி சப்தமிட்டு ஆணைக்கு லூஸ் மோஷனே ஆயிடுது.
நினச்சது என்னவோ.
இது சிலர் சொல்ல கேட்டது நாங்கள்.
இந்த ஏரியாவில்.
ஆமாம், உண்மையாக நடந்த சம்பவம் ஆச்சுங்களா.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
அதனால் அப்புறம் யானை அது முடியாமல் உதறி அந்த கூடுங்கிற ஆதிவாசியை உதறி தள்ளிடுது.
சரி.
தள்ளி அவருடைய காலில் வந்து யானையினுடைய கால் பட்டதுனால முறிவு ஏற்பட்டு விடுகிறது. மறுநாளும் அதே இடத்துல சம்பவம் நடந்த இடத்திற்கு ஆணை தன்னுடைய கூட்டத்தோடு வந்து 2-3 நாள் முகாமிட்டு அந்த இடத்துல இருந்ததாக சிலர் கூற கேட்டிருக்கிறோம். இது உண்மை சம்பவம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு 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 நடக்கு.
அடிக்கடி யானை நடமாட்டம் உள்ள பகுதி.
ஆணை தோளம்பாளைய பகுதியில் ஆணையால் ஆளையை அடிச்சிருக்குது.
பொருத்தமான இடத்துல தான் இந்த மைக் செட் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், பொருத்தமான இடம் அது. யானை வந்து இறங்கக்கூடிய இடம் தான், மெயினான இடம் அது.
இப்படி மைக் செட் வைத்து யானை விரட்டும் தொழில்நுட்பத்தை இப்போதுதான் இங்கே அறிமுகப்படுத்தியுள்ளனர். ஆனால் இதே போன்று ஒரு செயலை 5 வருடங்களுக்கு முன்பு ஆனைகட்டி தூவைப்பதி ஆதிவாசி மக்கள் செய்து வந்துள்ளனர். எங்கோ கிடைக்கப்பெற்ற ஒரு கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை வாயில் வைத்து யானைகளை விரட்டி வந்ததோடு மக்களையும் பாதுகாப்போடு இருக்கும்படி சப்தமிட்டுள்ளனர்.
வருது பாத்துரி. கொம்பு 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 வந்திருக்கு, குட்டிங்க வந்திருக்கு. ஓடி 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 ஓகே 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 ஓடி போய்க்கோ. வருகுது வருகுது. அதே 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 செம்ம வர்றது காடுக்குள்ள போயிட்டதா. உனக்கு முழுகு ஓட்டுறாடி.
அதன் நீட்சியான தொழில்நுட்ப வடிவமாகவும் இதை இப்போது நாம் கொள்ளலாம். இப்போது இந்த ஒலிபெருக்கி பயன்படும் விதத்தை பார்த்து காட்டு யானைகள் பாதிக்கப்படும் ஒவ்வொரு கிராமமும் தங்கள் பகுதியிலும் இதே போல அமைக்க வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இன்னும் சில மாதங்கள் இதை பயன்படுத்தி பார்த்த பின்பே பிராக்டிக்கலாக இது சக்சஸ் ஆன பிறகுதான் மற்ற இடங்களில் வைக்க முடியும் என்கிறார்கள். காரணமும் உள்ளது. பொதுவாகவே யானைகள் மற்ற விலங்குகளை விடவும் கூடுதல் நுண்ணறிவு மிக்கவை. சப்தமிடுவது உண்மையிலேயே மனிதர்களா இல்லை கருவிகளா என்பதையும் அதனால் ஆபத்து உண்டா இல்லையா என்பதையும் அனுபவ ரீதியாக கண்டுகொள்ளும் ஆற்றல் மிக்கவை. மின்வேலி அமைத்தால் அதில் மின்சாரம் உள்ளதா இல்லையா என்பதை கட்டையை தள்ளி பார்ப்பதும், கட்டையை அதன் மீது போட்டு அதில் மின் இணைப்பு துண்டிப்பை ஏற்படுத்தி பிறகு விவசாய நிலத்திற்குள் புகுவதும், ஆழ அகழிகள் வெட்டியிருந்தாலும் அதை அரித்து வழி ஏற்படுத்தி உள்ளே நுழைவதும் நடந்து கொண்டுதான் உள்ளது. இவ்வளவு ஏன், கோவை வாளையாறு அருகே உள்ள சின்னாம்பதி புப்பதி கிராமங்களில் மதுக்கரை சிமெண்ட் ஃபேக்டரி சுரங்கத்தில் வெடி வைக்கிறார்கள். அதில் ஊரே அதிர்கிறது. வீடுகள் விரிசல் கண்டன.
இந்த வேட்டு சத்தத்தையும் பாறைகள் உடைந்து தெறித்து வருவதையும் கண்டு ஆரம்ப காலத்தில் யானைகள் ஓட்டம் பிடித்தன. பிறகு அந்த சத்தமும் கல் பாறை அடிக்கும் யானைகள் பழகி போய்விட்டன. இவையெல்லாம் பட்டாசு வெடித்து மட்டும் அல்ல, வேட்டு வைத்தாலும் இந்த யானைகள் எல்லாம் நகர்வதில்லை. அதுபோல இந்த ஒலிபெருக்கி அலறல் சத்தமும் யானைகளுக்கு பழகி போனால் என்ன செய்யும்? எனவே எதுவுமே அனுபவ ரீதியாகத்தான் கணிக்க முடியும் என்கிறார்கள் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள்.